அதிரடியாய் வீட்டிற்குள் நுழையும் ராதிகா. பாக்யா எடுக்கப் போகும் முடிவு என்ன? பாக்யாவிற்காக கோபியை எதிர்த்து நிற்கும் ராதிகா. இனி நிகழப்போவது என்ன? பரபரப்பான திருப்பங்களுடன் அதிரடியான கதைக்களத்தை காணத் தவறாதீர்கள்.
எல்லாருக்குமே ஒரு சூப்பரான வணக்கம். எஸ், ரொம்பவே ஒரு வித்தியாசமான நிறைய விஷயங்களை, நிறைய ஷோஸுகளை உங்களுக்கு கொண்டு வர்றதுக்காக, சொல்கிறதுக்காக நானும் காத்துட்டு இருக்கிறேன். அண்ட் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன, எந்த சீரியல் அப்படின்னு சொல்கிறதுக்கு முன்னுக்கு நான் உங்கள்கிட்ட ரொம்ப வாட்டி சொல்லிட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களோட இணைந்திருங்க, ஓகேங்களா? எஸ், இந்த வீடியோவில் இருக்கிற ஒரு சூப்பரான விஷயம் என்னன்றதுக்கு முன்னுக்கு இந்த விஷயம் என்ன அப்படின்றது தான் நம்மளோட ஃபேவரட்டான, எல்லாரோடையுமே ஆல் டைம் ஃபேவரட்டான முன்னுக்க Baakiyalakshmi அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஏன் முன்னுக்கே Baakiyalakshmi அப்படின்னு சொன்னால், பாக்கியலட்சுமியில் இப்போ போகிறது நிறைய சீன்ஸ் எல்லாமே ரிப்பீட்டட். இதுக்கப்புறம் இதுக்கு முன்னுக்கு நடந்துச்சே, இதுக்கு முன்னுக்கு நடந்த இதே மாதிரி இருக்கே அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. பர்த்டே ஃபங்க்ஷன்ஸாக இருக்கட்டும், கோபி இவங்களோட வீட்டுக்கு வர்றது, இவங்க அங்கே போகிறது, இங்கேருந்து தாத்தா போகிறது, இங்கேருந்து இனியா போகிறது, இங்கேருந்து பாட்டி போகிறது, திருப்பி அவங்க ஹாஸ்பிட்டல் போகிறது, திருப்பி அவங்க இங்கே வாரது, இப்படின்ற ஒரு விஷயம் எல்லாமே ரிப்பீட்டடாக நடந்துட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்குது. இவங்க எல்லாருமே ஏதோ ஒரு டைம் ட்ராவலில் விழுந்து மாறி மாறி எல்லாருமே இந்த டைம் ட்ராவலில் இருந்து வந்து இருக்கிற மாதிரியாக எனக்கு ஃபீல் ஆகுது. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாக்கியாவை பழனிசாமிக்கு திருமணம் பேச போகிறாங்க. ஸோ அந்த பேச போகிற அந்த விஷயம் பாக்கியாவுக்கு கோபி மூலியமாக தெரிய வருது, பழனிசாமியோட வீட்டாக்கள் நம்மளை இது பண்ணுறாங்கன்னு. பட் இது பாக்கியா இதை இஷ்டப்படலை. பட் பாக்கியாவோட முடிவுக்கு அப்புறம் பழனிசாமி பாக்கியாவோட ரிலேஷன்ஷிப் எப்படி ஆக போகுது, என் பாக்கியாவோட லைஃப்பில் பாக்கியாவோட மூலம் என்ன நடக்க போகுது, இதுக்கு யார் சப்போர்ட் பண்ண போகிறாங்க, யார் அகெயின்ஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படின்றது இருக்கு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி என்னோட சேர்ந்து நீங்களும் வெயிட் பண்ணுங்கள். சூப்பரான நிறைய விஷயங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்காக நானும் காத்துட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ நன்றி, வணக்கம்.